ஐயோ அப்பா போனா,
ஆயிடா சட்டி
அப்பா போனா,
குளிச்சுன்னா வாட்டமா கட்டுறா பாவா.
இல்ல, ஏய், ஒரு பெண்ணை எப்படி பிடிக்கணும்?
அப்பா என்ன போகணுமா? ஏன் என் கையில வந்த வானான். ஏன் நான் என்ன அது போதான்னு கட்டி போச்சா? அந்த அந்த பொண்ணு இருக்கு அடிக்கடி அது என்னை பத்தி என் பேக்ரவுண்டு பத்தி என்ன நினைக்காது சொல்ல. அந்த பொண்ணு இருக்கு அப்படியே சேமியா பத்து என்னமோ.
சரிடா சரிடா. டேய், அந்த பெண்ணிடத்திலே சென்று நான் யார்
என்ன ஆ கம்முனு எனக்கு ஆட்டோ டொக்கு அடிக்காத.
நான் யாரா
என்னதே த தளபதி சி தளபதி அதான் எஜமாங்க தளபதி.
உன் எஜமான்டா. என்னுடைய பெருமைகளை எடுத்து சொல்லு சீக்கிரம்.
ஆ கேட்டான் நீ உட்கார. ஏய்
ஐயோ அப்பா,
அம்மா தாலியா இருக்கு. என்ன உங்க நான் பாரு கிட்ட வந்து காட்டுமா அப்படி கத்துற என்ன? ஏ ஆளு கீழடி மாதா பார்க்கறதுக்கு தூரமாக்குதா? அது என்ன குரல் வச்சுது மாதா? ஏய் இந்த பாரு,
அப்பா போனா.
என்ன
அது அவங்க அப்பா தான் போகணுமா?
மூதேவி, தந்தையும் மகளுமாக இருந்தார்கள், பிரித்து விட்டோம்.
என்ன ஆரியா? ஆ ஆ ஆ
பாசத்தால் தந்தையை பார்க்க போகின்றேன்.
ஆ அதான் அப்பாண்ட போகணும் போகணுங்க.
மூதேவி
கோபால் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ?
சீக்கிரம்.
இரு வர்றேன். ஆ எங்கள் அப்பா நான் அனுப்புறேன் இரு. இப்படி வா. ஆமா சொறி புடுவேன்.
ஏம்பா ஏம்பா குழந்தை அடிக்காதுப்பா.
ஏய் நான் யார் தெரியுமா? சின்னைக்கு பக்கத்துல இருக்கிற பழைய வண்ணாரப்பேட்டை பொட்ட ரவுடி.
அப்படியா? அவ்வளோதான், தான்.
பேட்டை பேட்டை ரவுடி. ம் ஏய் வா
சின்ன கண்ணாடியா?
சென்னை சென்னை
வா இப்படி.
பொட்டரவடியா?
ஏய் பேட்டை ரவுடி. என்னை பத்தி உனக்கு என்னன்னு தெரியாது. ஐயா யார் தெரியுமா?
தெரியாது. யாருங்க?
சொல்றா சொல்றா.
அவன் ஒரு மென்டல் மேன்.
என்னது, அவர் ஒரு மென்டல் மேனா?
நான் ஒரு ஜென்டில்மேன்.
நீங்க
அவன் சுத்த லூசு, நான் ரொம்ப டைட்டு.
நீங்க கை
அவன் மிரிஞ்சோறு மிரிஞ்சோறு சோறு சோறு.
என்னது புரியல.
ஏய் ஆமா
ஐயோ ஏம்பா.
பெரிய சோறு.
ஆ என் ஓய்ம்பு சோறு ஓய் ஓய்ம்பு சோறு ஏ ஓய்ம்பு சோறு பிராவடி.
ஏ என்ன சோறு? ஓய்வு சோறா?
அது மாட்டேங்கிறா அவன் மம்முட்டி.
அவன்
நான் பெரிய கெட்ட பாரு.
பெரிய கட்டு பாரு.
ம் நான் பார்த்து இல்லைம்மா, எனக்கு எடுபடி வேலை செய்யுவேன்.
ஏ அது உன்னுடைய வேலைக்காரனா?
ஆமா, கடைக்கு போட்டேன்னா கடைக்கு போவான், பீடி வாங்கின்னு வந்து வாயில வைப்பான்.
என்னென்ன வேலை செய்வா?
பத்த வேணும்னா பத்த வைப்பான், வாயில வைப்பான்.
எங்க வைப்பான்? எதை?
ஏய் நோண்டிக்கார எதை எங்குனா பீடிய பீடியம்மா பத்த வச்சு கீழே போட்டுனா அதை எடுத்து ஆ
வாயில வைப்பானா? உன் வாயில வைப்பான்.
பீடிய வாயில. ஏய் என்ன நீ நோண்டி நோண்டி கேட்டுக்கிறீங்க? நான் புடிச்சிட்டு போட்டனா அதை எடுத்து இப்படி இப்படி துண்டு பீடி எச்ச கலாசு.
எட்டு கிளாஸ்.
ம் என் காலை துடைப்பான், ஷூவை துடைப்பான், என் துணி மலாம் துவைச்சு காய போட்டு இஸ்திரி பண்ணிட்டு தான் கொடுப்பான்.
சரி, உடைய வேலைக்காரன்.
எடுப்படி வேலைக்காரன்னு வச்சுக்க. நீ ஓகேன்னு சொன்னா நம்ம ரெண்டு பேரும் சில காலம் வாய வாழ வாழ வைக்கலாம்.
ஆமா ஆமா, எடுபடிய சொல்றீங்க. அவரு ஆடைய பார்த்தா அவ்வளவு அழகா இருக்கு. இது என்னங்க ஆடை இது?
என் ஆடையை அவன் அணைந்து கொண்டு அவன் ஆடையை நாயை புடிங்க. நீ ஒப்புக்கொண்டால் இப்பயே நம்ம இருவரும்
அப்படின்னா
லவ் பண்ணலான்னு. அந்த நாய் அலையிறமா அலையிறான் மாமா. என்ன ஐயா ஐயா எதுக்கு அடிக்கிறீங்க?
யார் நானு? ஏய்,
எதுக்கு இப்ப அடிக்கிறீங்க?
நான் யாரு?
எஜமா
அங்க என்ன சொல்லிருந்த?
நான் என்ன சொன்னேன்? உன் காதுல என்ன எஜமா அவரு இந்த நாட்டு தலை பேதி அப்படி இப்படி சொன்ன பெருமை சொல்லிக்கிறார். இந்த பாரு, நீ அந்த பொண்ணு எதுக்கு அடிக்கடி அடிச்சு என்ன சேமியா பத்தாது நீ தெரியுமா? நான் என்ன சொல்றேன்னா, நம்ம ரெண்டு பேரும் போறோம் ஒரு இடத்துல ஒரு பொருள் கிடைச்சா ஆளுக்கு பிபிட்டி பிபிட்டி தானே.
ஆமா ஆமாண்டா,
அட ஒரு பத்து ரூபா கிடைச்சா உனக்கு அஞ்சு ரூபா, எனக்கு அஞ்சு ரூபா.
ஆமா
அதே அஞ்சு ரூபா கிடைச்சா உனக்கு ரெண்டாயிரம் ரூபாய், எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய்.
ஆமா.
இப்போ ஒரு பொண்ணு கிடச்சிக்குது, இடுப்புக்கு மேலே நீ எடுத்துக்க, இடுப்புக்கு என்கிட்ட கொடுத்துரு.
அடப்பாவி, இடுப்புக்கு மேலே அவன் எடுத்துருமா?
இந்த அடிச்சு வாயில போட்டுக்கினியா?
இடுப்பு கீழே பின்னு பின்னு.
உடம்பு பாத்துருமா அது?
ஆ
ஏண்டா ஜப்பான் வாழ்க்கை
சரி விடு, கட்சிப்பா ஆகட்டும் விடு. சரி போ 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 போ.
போடா சீக்கிரம்.
ஏய்
ஐயா
பாத்தியா என் உடம்பு ஆன்ச பாத்தியா?
என்னது இது?
ஆன்சா?
ஆன்சா?
ஏய் ஆம்ஸ் ஆம்ஸ் பாத்தியா?
ஆம்ஸ் ஆம்ஸா?
உன் உடம்பெல்லாம் ஆன்சா?
டேய், ஆம்ஸ் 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 ஆம்ஸ்.
ஆம்ஸ் பாத்தியா எப்படி இருக்குதுன்னு? ஆ ஆமா, என்ன சொல்ற? ஓகே சொல்ற, என்ன சொல்ற?
ஐயா
காசு சொல்லு.
இத பாருங்க, கேவலம் வீதி வீதியா சென்று ஒருவரை சாதத்துக்கு வழி இல்லாமல் பிச்சை எடுக்கிற ஒரு பிச்சைக்காரிங்க நானு.
ஆ நீங்க வந்துட்டா உனக்கு பிச்சை எடுத்தாலும் உனக்கு என்ன நான் ஓணுமா நாங்க மாட்டுறோம்
என்னத்தா
நகைகளை. நீ ஓகேன்னு மட்டும் சொல்லு.
எனக்கு வேணாம் ஐயா. ஐயா
எஜமா உனக்கு இன்னும் எவ்வளவு உண்மை கொடுப்பாரு, பணம் பொன் பொருள் எல்லாம்.
ஐயா, எவ்வளவுதான் பொன் பொருள் கொடுத்தாலும் தன் மானம் ஒன்று இருக்கு தெரியுமா?
ம் ஐ மொத்த மானத்தை வாங்கிக்கிறீங்க, மானு மாதிரி ஈனமாவது. நாங்க சொல்றது நீ கட்பாடு.
முடியாதுடா, முடியாதுடா, ஏய் முடியாதுடா.
ஆ ஏய் வர போலாம், முடியாது வர.
அவ சொன்ன பாருங்க, என்னதான் அடிக்கிறியா நீ? அவ எதிர்க்க போய் போய் என்ன என்னதான் அடிக்கிற? அவ சொல்றாள், அவ அவளை கேள நீ என்னையும் அடிச்சுக்கிறீங்க நீ என்னமா போ கேளுங்க. என்னதான் அதான் அந்த அது பார்த்து பார்த்து என்ன சிரிக்கிட்டு தெரியுமா? நீ அடிக்க அடிக்க போ கேளு. என்ன சொல்ற என்ன சொல்ற?
எது ஏதுடா
நீ போடா வாடான்னு சொன்னாலும் சரி, உன் கருப்பு நாங்கள் எடுத்து சகப்பாகலையா இல்லையான்னு பார்க்காத விட மாட்டோம். என் கிளிமணி, என்னை கட்டி பிடிச்சி உன் உதட்டில் என் உதட்டி வச்சு மிச்சிக்க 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 மிச்சிக்க
நேற்று நேற்று வச்சுப்பா.
உதட்டில் உதட்டி வச்சு சொல்றேன்.
ஏண்டா டேய், ஆமா நீங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி வர போறதுல.
ஏய், யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்குற? நாங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிட்டு போய் வந்தவங்க தாண்டி.
வச்சு பாருங்க,
ஐயா,
போடு.
அந்த பொண்ணு அந்த பொண்ணு எனக்கு அடிக்க அடிக்கதான்
வேற என்ன பண்ண?
டேய், என்னை விட அழகான பெண் ஒண்ணு இருக்கடா, ரெண்டு இருக்குடா.
அது கப்பா சுத்தி வரேன்.
ஓட்டா.
வாடாங்க ஐயா.
அம்மாடா வந்து விட
எங்கே?
புரியவில்லை.